ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பத்து செவ்வாய்க்கிழமை இரண்டு சித்தாந்தங்கள் ஒரு புரிதல் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தான் என்று அவன் என்று இரண்டாம் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டும் தன்னில் கண்டு தான் என்ற பூவை அவன் அடி சாத்தினால் தான் என்று அவன் என்கை நல்லதொன்று அன்றே. தனிப்பட்ட உயிர், சிவம் என இருவேறு தத்துவங்கள் உள்ளன. அந்த இரண்டு தத்துவங்களும் யாது என்று ஆராய்ந்து தன்னுள் கண்டு தான் என்ற தனி வியக்தியாக பாவிக்கும் உயிர் தன்னை அர்ப்பணிக்கும் பூவாக பாவித்து ஈசனுடைய திருவடிகளில் அர்ப்பணித்தால் தான் தனியாக ஓர் உயிர் என்று சொல்வதை விட நான் அவனே ஈசனே என்று சொல்வது நல்லது. ஆத்ம தத்துவம், சிவ தத்துவம் என்று இரண்டு தத்துவங்கள் உள்ளன. இதுவே ஜீவ தத்துவம், பரதத்துவம் என்று சொல்லப்படுகிறது. ஜீவன் வேறு ஈசன் வேறு என்று சொல்பவர்கள் அறியாமை வயப்பட்டவர்கள். ஜீவன் என சிவன் என்ன வேறில்லை. சீவனார் சிவனாரை அறிகிலர். சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவன் ஆயிட்டு இருப்பரே. இது திருமந்திர பாடல். ஜீவ தத்துவத்தால் ஜீவன் தன்னை சிவனிலிருந்து வேறுபடுத்தி தன்னை ஒரு தனி வியக்தியாக பார்க்கிறது. இதுவே அறியாமை எனப்படும். சீவன் சிவன் இரண்டும் வேறு வேறு இல்லை. இந்த அடிப்படையை அறியாதவர்கள் அறிவில்லாதவர்கள். சீவனும் சிவனும் அடிப்படையில் ஒன்றே என்ற உண்மையை உணர்ந்தவர்கள் அக்கணமே சிவத்தன்மை பெற்று உய்வர். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடல். அடிப்படையில் இயற்கையில் அடிப்படை இயற்கையில் ஈசனும் சீவனும் ஒருவரே. சீவனுடைய உபாதி உணர்வு அவனை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. நான் இருக்கிறேன், ஐ ஆம் என்பதே அடிப்படை இயற்கை உணர்வு. ஜீவனத்திற்காகவும் மேலும் பலவற்றை அடைய ஆசை வயப்பட்டு ஜீவன் தன்னை இறைவனிடமிருந்து தனியாக பாவித்து உலகில் சிக்குண்டு தவிக்கிறது. பகவான் ரமணர் ஜீவன் தன்னை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துவதற்கான அடிப்படை காரணத்தையும் அதை களைவதற்கான உபாயத்தையும் கூறுகிறார். தூக்கத்தில் நாம் சுகமாக இருக்கிறோம். உடல் உலகம் என்ற எந்த உணர்வும் அங்கு இல்லை. மன உணர்வு இல்லாவிட்டாலும் நான் இருக்கிறேன் எனும் ஆத்ம உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் விழிப்பு வந்தவுடன் நான் இந்த உடல் என்ற அகந்த எண்ணம் உண்டாகிறது. இந்த முதல் அகந்த எண்ணமே நான் இருக்கிறேன் எனும் ஈசத்தன்மையிலிருந்து நம்மை பிரிக்கிறது. அகந்த எண்ணம் உண்டானால் பிறகு எல்லாம் வந்துவிடும்.
அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்றனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதிதென்று நாடலே ஓவுதல் யாவும் என ஓர் முதல். இது உள்ளது நாற்பது பாடல். உடல் நான் என்ற தேகாத்ம எண்ணம் எழுந்தவுடன் உலகம் பிறந்துவிடும். அகந்த எண்ணம் இல்லை என்றால் அனைத்தும் காணாமல் போய்விடும். இந்த அகந்த எண்ணம்தான் சாத்தான் போல் நம்மையும் ஈசனையும் பிரிக்கும் பிளவுவாத சக்தி. அது யாது என்று விசாரிப்பது ஒன்றே எல்லாம் ஆகும். இந்த அகந்த எண்ணத்தை யாது என்று பார்த்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் இதயத்தில் மறைந்த ஆத்மாவை காட்டிக் கொடுக்கும். ஆத்மா, உலகம், ஈசன் இவை மூன்றும் ஒன்றே. பகவான் ரமணர் உபதேசத்தின் சாரம், ஒருவர் உலகம், ஈசன் ஆகிய முன்னிலை படற்கைகளை ஆரா ஆராய்வதை தவிர்த்து முதலில் தனது உண்மையை பார்க்க வேண்டும். தான் சச்சிதானந்த சுரூபம், சத் சித் ஆனந்தம் என்பதால் தனக்கு அந்நியமாக ஒன்றும் இல்லாததால் அவன் தன்னை உணர்ந்த சிவஞானி. பிறகு சிவத்தை தன்னுள் தரிசித்து அர்ச்சித்து சும்மா சிவனே என்று இருப்பான். ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.